ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன ரெசிபி பார்க்க போறீங்கன்னா கொள்ளு பருப்பு குழம்பு. எல்லாருமே இது ரேரா தான் செய்வாங்க. ஆனா நிஜமாவே நல்ல குழம்புங்க. வெயிட் லாஸ் பண்றவங்க இது நீங்க அடிக்கடிக்க எடுத்துக்கலாம். வாங்க கொள்ளு பருப்பு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காலையில 5 மணிக்கே 100 கிராம் கொள்ளை நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சாச்சுங்க. இப்ப தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திக்கலாம். ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு 5 பல் பூண்டை தட்டி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்திக்கலாம். குக்கரை லாக் பண்ணி வச்சுங்க. ஒரு 8 விசில் வரட்டுங்க, அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ கொள்ளு பருப்பு குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமா கடலெண்ணெய் ஊத்தி இருக்கிறேன். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் குருமிளகுங்க, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமா கருவேப்பிலைங்க. இப்போ அரை கப் வந்து தேங்காய் சேர்த்திக்கலாங்க. அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. அடுப்புல சிம்ல வச்சுட்டு 2 டீஸ்பூன் மல்லித்தூளுங்க, ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு 8 விசில் விட்டு நம்ம திறந்து பார்த்தாச்சுங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஓரமா இருக்கட்டும். நம்ம வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரை பண்ண மசாலாவை மிக்சி ஜார்ல சேர்த்தியாச்சுங்க. இது கூடவே கொஞ்சமா கொள்ளும் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2-3 கரண்டி வந்து கொள்ளும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். மீதி பருப்பு இருக்கு பாருங்க, அதை வந்து இந்த பருப்பு மெத்து வச்சு இந்த மாதிரி 1க்கு 2ஆ கடைஞ்சுக்குங்க. அப்பதான் இன்னி குழம்பு சூப்பரா. குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு மண் பாத்திரம் அடுப்புல வச்சாச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊத்தி இருக்கிறேன். இப்போ நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமா வெங்காயம், கருவேப்பிலை. வறுத்து அரைச்ச மசாலா ஒரு 3 கரண்டி வந்து கொள்ளு பருப்பு உள்ள சேர்த்து கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்ப இந்த குழம்புக்கு தேவையான தண்ணிங்க, மிக்சி கழுவுன தண்ணி அப்படியே சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமா பெருங்காயங்க. இப்ப குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தியாச்சுங்க. ஃபைனலா ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து வேக வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கொள்ளு பருப்பு சேர்த்துனதுக்கு அப்புறமா கொஞ்சமா லெமன் சைஸ் விட குறைச்சலான கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்க அதை சேர்த்திக்கலாம். விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்ப புளி ஊத்துனது வந்து மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. குழம்பு சூப்பரா ரெடியா இருக்கு. இந்த குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகவும் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி பாத்திரத்துல சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். சரிங்களா? இப்ப கொத்தமல்லி இலை தூவியாச்சுங்க. அடுத்தது ஒரு ஆப்ஷன் தான், கொஞ்சமா நெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். சிம்பிள் அண்ட் ஈஸியா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.